ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோவிலில் இருக்கிற பாத்திர கடைக்கு வந்திருக்கிறேன். ஏன் வந்திருக்கேன்னா எனக்கு மாப்பு, பக்கெட், குடம் இதெல்லாம் வாங்கணும், அதனால் வந்திருக்கேன். அதெல்லாம் நான் வாங்கினேன். பாப்பா உடனே அம்மா எனக்கு ப்ரெஷ்ஷெலாம் பழசாயிடுச்சுமா, ப்ரெஷ்ஷு வாங்கி கொடுங்கம்மான்னாங்க. சரி, நாளுக்கு ஒரு ஒரு ப்ரெஷ்ஷு இதெல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டேங்க. நம்ம வந்த வேலையை மட்டும் பார்க்கக்கூடாது இல்லையா, சாப்பாடு ஃபஸ்ட்டு முக்கியம் இல்லையா. பாப்பா ரொம்ப நாளாகவே ரசகுல்லா கேட்டிருந்தா. இனி ஸ்வீட் வேணும்னு கேட்டிருந்தா. ஆனால் அவளுக்கு ரசகுல்லா தான் பிடிக்கும். சரின்னு ரசகுல்லா வாங்கலான்ட்டு ஸ்வீட் கடைக்கு கூப்பிட்டு வந்திருந்தாங்க. உடனே நான் ஐஸ்கிரீமை பார்த்துட்டேன். ஐ ஐஸ்கிரீம் அப்படின்னா உடனே பாப்பா வேகமாக வந்துட்டு என்ன ஐஸ்கிரீமா அப்படின்னா, இல்லைம்மா இப்போ தான் எல்லாருக்குமே வந்து சளி வந்து ஜுரம்லாம் முடிஞ்சிருக்கு, வேண்டான்ட்டு நானே சொல்லிட்டேன். வேணான்ட்டு சரின்னு வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. குளிர் டைம் வேறு அதிகமாக இருக்குதுல்ல மழை டைமில், அதனால சரி பெட்ஷீட் இல்லாமல் இருந்தது, சரின்னு பெட்ஷீட் வாங்கினோம். ஸ்வீட்டை வாங்கிட்டு வெளியே வந்தோன்னே பெட்ஷீட் வாங்கினேன். பெட்ஷீட்டை வாங்கிட்டு பக்கத்தில் என்ன பண்ணிட்டேன், சீனி கிழங்க பார்த்துட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் சரி வாங்கி கொடுங்கன்னு. சரி இன்னும் வாங்கி காசு கொடுத்தாங்க. சரின்னு போய் வாங்கிட்டு வந்தேன். ஒரு கிலோ 100 ரூபா வாங்க. சரின்னு வாங்கிட்டேன். நான் வாங்கின பிறகு தான் அவங்ககிட்ட எவ்வளோனே கேட்டேன், அதுக்கு முன்னால் கேட்கல. சரின்னு வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. வர்ற வழி வரும்போதே வந்து கொஞ்சம் உடம்பு ரொம்பவே டயர்டாகிட்டுங்க. சாப்பிட்ட உடனே காரில் ஏறி இருந்தேன்னா, எனக்கு சாப்பிட்டோன்னே காரில் ஏறினாலே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. சரின்னு உடனே கிளம்பி வந்திருந்தேன். அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. நாங்கள் மட்டும்தாங்க வந்திருந்தோம். நாங்கள் 4 பேர் தான் வந்திருந்தோம். மாமா வீட்டில் தான் இருந்தாங்க. சரி அவங்க தூங்குனாங்க, எழுப்பி பார்த்தேன், எந்திரிக்கவே இல்லை. சரின்னு கேட்டை வந்து வெளியில் பூட்டிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீட்டுக்கு வந்துட்டோம். எப்போவுமே வந்து காரில் ஃப்ரண்ட்டில் நான் உட்கார மாட்டேன், என்னுடைய பொண்ணு தான் உட்காருவாங்க, பாப்பா தான் உட்காருவாங்க. இன்றைக்கி நான் உட்காந்துருந்தேன். ரொம்ப நாளாகவே இப்போ நான் தான் உட்காடுறேன். கொஞ்ச நாளாகவே ஒரு 2 மாதமாக நான் தான் உட்காருவேன். ஒரு வழியாக வந்துட்டோங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்து டோரை ஒழுங்காக மூடலைங்க. டோரை கூட உனக்கு உன்னால் ஒழுங்காக மூட முடியாதா அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு 2 தடவை லாக் பண்ணிவிட்டு வந்து கேட்டை திறக்க வந்தேன். மாமா வரலன்றதுனால வெளியில் லாக் பண்ணிட்டு வந்துட்டேன். உள்ளே இருந்துக்கிறம்மா, நீங்கள் வெளியில் பிடிக்கோங்கன்ட்டாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே பாய். அதுக்குள்ளே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.